இன்றைய தமிழ்நாட்டு அரசியல் சூழல்ல கச்சத்தீவு மீட்பு, வாட்ஜ் வங்கி இதுதான் அதிகம் பேசப்படும் பொருளா இருக்கு. வாட்ஜ் வங்கிங்கிறது கன்னியாகுமரிக்கு தெற்க அமைஞ்சிருக்கிற ஒரு பரந்த கடலாடி பீடபூமியாகும், அதாவது பிளாட்டியூ. இது சுமாரா 10,000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது. அதிகப்படியான கடல் வளம் மற்றும் மீன் வளம் இந்த பகுதியில இருக்கு. இந்தியாவுடைய முக்கியமான மீன்பிடி வளங்கள்ல இதுவும் ஒண்ணு. 1970கள்ல இந்தியா இலங்கை கடல் எல்லை பேச்சுவார்த்தைகளின் போது குறிப்பா கச்சத்தீவு பிரச்சனையோட தொடர்புடையதாக இது இருக்கு. 1970கள்ல இந்தியா இலங்கை கடல் எல்லை பேச்சுவார்த்தைக்கு பிறகு கச்சத்தீவுக்கு மாறாக இந்தியாவுக்கு கிடைச்சதுதான் இந்த வாட்ஜ் வங்கி. வாட்ஜ் வங்கியை பத்தி விரிவா பார்க்கறதுக்கு முன்னாடி கச்சத்தீவை பத்தி சுருக்கமா சொல்லிடுறேன். கச்சத்தீவுங்கிறது பாக் ஸ்ட்ரைட்ல அமைஞ்சிருக்கிற ஒரு சிறிய மக்கள் வசிக்காத ஒரு தீவு. இது சுமாரா 285 ஏக்கர் பரப்பளவு கொண்டது. இது தமிழ்நாட்டோட ராமேஸ்வரத்திலிருந்து 33 கிலோமீட்டர் தொலைவிலையும் இலங்கையோட டெல்ஃப் தீவுக்கு தென்மேற்குலையும் இருக்கு. பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழே இது ராமநாதபுரம் சமஸ்தானத்தோட ஒரு பகுதியா இருந்திருக்கு. ஆனா 1947ல இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச பிறகு அதன் உரிமை பற்றி சர்ச்சைகள் எழுந்திருக்கு. இந்தியா இலங்கை இந்த இரு நாடுகளுமே இந்த தீவுக்கு உரிமை கோர இலங்கை 1921 பிரிட்டிஷ் ஆய்வு அடிப்படையாக கொண்டு கச்சத்தீவு சிலோனுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொன்னாங்க. 1970கள்ல பிரதமர் இந்திரா காந்தி அம்மையார் தலைமையிலான அரசாங்கம் இதை சரி செய்ய நடவடிக்கைகளை மேற்கொண்டாங்க. 1974ல இந்தியாவும் இலங்கையும் கடல் எல்லையை வரையறுக்கிற ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டாங்க. இதன்படி கச்சத்தீவு இலங்கையினுடைய ஒரு பகுதியா வரையறுக்கப்பட்டது. இந்த முடிவு இந்திய மீனவர்களும் புனித யாத்ரிகர்களும் விசா இல்லாம அந்த தீவுக்கு செல்ல அனுமதியும் கொடுத்தது. ஆனாலும் சுத்தி இருக்கிற தண்ணியில மீன் பிடிக்கிறது தொடர்பா தொடர்ந்து சர்ச்சைகளும் பிரச்சனைகளும் இருந்து வந்தது. இது இந்திய மீனவர்களின் வாழ்வாதாரத்தை அதிகம் பாதிச்சது. கச்சத்தீவுக்கு மாறா வாட்ஜ் வங்கிங்கிற மிகப்பெரிய மற்றும் வளமான கடல் பகுதி இந்தியாவோட இணைஞ்சது. கன்னியாகுமரிக்கு அருகே அமைஞ்சிருக்கிற இது இந்தியாவின் எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோன், அதாவது பிரத்யேக பொருளாதார மண்டலம் அப்படின்னு வரையறுக்கப்படுது. இங்க உயிரியல் பன்முகத்தன்மையும் அதிகம். மீன் வளத்தை தாண்டி வாட்ஜ் வங்கியில ஹைட்ரோ கார்பன் வளங்களும் அதிகமா இருக்குங்க. 1970கள்ல நடந்த புவியியல் ஆய்வுகள் இந்த பகுதியில கடலுக்கு அடியில எண்ணெய் மற்றும் எரிவாயு இருக்குன்னு சுட்டி காட்டியிருக்கு. இதுவும் இந்தியா இந்த இடத்தை தேர்வு செய்ய ஒரு ராஜதந்திரமா இருக்கலாம். தமிழக மீனவர்களின் நலனையும் இந்தியாவின் இறையாண்மையும் காப்பாற்ற மேற்கொள்ளப்பட்ட இந்த நடவடிக்கை இன்னைக்கு இருக்கிற ஒன்றிய அரசாங்கத்தால சரியா மேலாண்மை செய்ய முடியாததுனால தமிழர்களுக்கு பெரும் சிக்கலா அமைஞ்சிருக்கு. கச்சத்தீவை மீட்கணும்னு சட்டசபையில தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தனி தீர்மானம் ஒன்றை கொண்டு வந்திருக்காங்க. இதை ஒருமனதா அனைத்து கட்சிகளும் வழிமொழிஞ்சிருக்காங்க. இந்த சிக்கல் குறித்து இன்னும் சில நாட்கள்ல இலங்கை செல்ல இருக்கிற பிரதமர் மோடி கச்சத்தீவை மீட்கணும், தமிழக மீனவர்கள் மீதான இலங்கை கடற்படையோட தாக்குதல்களை நிறுத்தணும், தொடர்ந்து தமிழக மீனவர்கள் சிக்கல் இல்லாம மீன் பிடிக்க சுமூகமான உறவை கடைபிடிக்கணும்னு இலங்கை அதிபர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தணும்னு கோரிக்கை வச்சிருக்காங்க. கச்சத்தீவு மீண்டும் இந்தியாவோட இணையுமா, தமிழக மீனவர்களோட நீண்ட நாள் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வருமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும்.